Friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ருசியான சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு மண் சட்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சிவப்பு கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே இது கூடவே வந்துட்டு ஒரு நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதாவது காஷ்மீரி சில்லி தான் நான் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்க வெங்காயத்தில் இந்த மிளகாயை போட்டுருங்க. போட்டுட்டு மூணு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு அது கூடவே கல் உப்பு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க, நல்லாயிருக்கும். இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா கலந்து வெந்து வர்ற அளவுக்கு வேக விட்டுட்டு இது கூடவே அரை ஸ்பூன் சின்ன ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அஞ்சு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பட்டை, ஒரு லவங்கம், சின்ன அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை பாதி அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு ஏழு முந்திரி எடுத்துட்டு அதையும் சேர்த்து நல்லாத்தையும் அரைச்சிட்டு இது கூட நான் சேர்த்துருக்கேன். முந்திரி கொஞ்சம் அரைச்சி போட்டோன்னாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும் கிரேவி டேஸ்டியாக. அதனால் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஏன் அரைச்சேன்னாக்கா பசங்க வந்துட்டு அந்த பட்டை இதெல்லாம் வந்துட்டு பல்லில் கடிப்படுன்னு சொல்லிட்டு அரைச்சி போட்டுற சொல்லுவாங்க. அதனால் அரைச்சி போட்டுட்டேன். இப்போ இது கூடவே இந்த கிரேவி நல்லா ரெடியான உடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கனாக்கா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவியாக வந்துடும். இப்போ அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸ் சின்ன கரண்டியில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கனாக்கா நல்லா கொதி வந்துடும். அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்லா தூவி விட்டுருங்க. இப்போ இது கூட சின்ன துண்டு லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன். லெமன் புழிஞ்சு விட்டோன்னா கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கும். கறி வந்துட்டு நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் போட்டிருக்கேன். ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.